நார்மலாக இன்னைக்கு மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை பார்த்தோம் அப்படின்னா average size six point seven இன்ச்சுக்கு மேலே தான் இருக்குது அதோடைய டிஸ்பிளே. ஸோ பெரிய டிஸ்பிளே தான் வேணும்னு நிறையா பேர் கேட்குறாங்க. ஸோ அது ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேட்டரி வேணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய பேட்டரி வைக்கணுங்கிற ஒரு அவசியம் வந்துடுது. பவர்ஃபுல்லான மொபைல் ஃபோன் அப்படி வேணும் அப்படிங்கிறதுனால அதோடைய ஹீட் டிசிபேஷனுக்காக லார்ஜர் சர்ஃபேஸ் ஏரியா தேவைப்படுது. இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லிகிட்டே போகலாம் இன்றைக்கி ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் பெருசாகிட்டு போகிறதுக்கான காரணம். பட் இந்த ஒரு தருணத்தில் சிறுசாக காம்பேக்டாக கைக்கு அடக்கமான ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை கொண்டு வருவோம். அதுவும் டாப் ஸ்பெக்ஸோட எல்லா விதமான ஒரு ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன், எங்கேயுமே காம்ப்ரமைஸ் அதிகமாக பண்ணாமல் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு காம்பேக்ட் சைஸில் ஒரு மொபைல் ஃபோனை லான்ச் பண்ணுவோம்னு இறங்கியிருக்காங்க OnePlus OnePlus thirteen S. So நம்ம கையில் இந்த oneplus thirteen S இருக்குது. ஸோ இதை நம்ம ரிவ்யூ பண்ணி இது எப்படி இருக்குது, இதை நீங்கள் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸ் ப்ராக்கெட்டில் இந்த ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விலைக்கு இந்த காம்பேக்டான ஒரு ஃபோன் ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பட் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு காம்பேக்டான மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காசை போட்டு நீங்கள் வாங்குவீங்களா? நிறைய பேர் வந்து வாங்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அதே வேளையில் கொஞ்சம் பெரிய சைஸ் டிஸ்பிளே இருந்தால் நம்ம வாங்கிடுவோமே அப்படிங்கிற ஒரு மென்ச ஒரு மைண்ட் செட்டில் தான் போயிட்டு பெரிய ஃபோன் வாங்கிடுறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு காம்பேக்டான ஒரு ஃபோன் உங்களுக்கு வாங்கணும்னு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வாங்குவீங்களா இல்லையா அப்படிங்கிறத கேள்விக்கான பதிலை சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்சிங்கோட ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல்ரைட், இதுதான் oneplus thirteen X box packaging. பாக்ஸுக்கு வெளியில் எப்பயும் போல் oneplus thirteen S அப்படிங்கிற பிராண்டிங் மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஃபோன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ இருக்காது. ப்ராடக்ட்ஸ் பற்றி எந்த விதமான டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் உள்ள திறந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு குட்டி ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங். அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேஸ் வந்து நீங்கள் என்ன ஃபோன் நீங்கள் என்ன ஃபோன் கலர் நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ அதே கலருக்கு மேட்சிங் பண்ணுற மாதிரி கேஸ், குவாலிட்டியான கேஸ் கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, குவிக் ஸ்டார்ட் கைடு, சேஃப்டி இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் ஃபோன் நீங்கள் பார்க்கலாம், oneplus thirteen S நம்மக்கிட்ட வந்திருக்க கலர் க்ரீன் கலர். இது தவிர ஒரு சாட்டின் பிங்க் கலரும் ஒரு பிளாக் கலரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த க்ரீன் கலர் வந்து இந்தியாவுக்குன்னே பிரத்யேகமாக லான்ச் பண்ணியிருக்கிற ஒரு கலர். இந்த மொபைல் ஃபோனை தள்ளி வச்சுட்டு பாக்ஸுக்குள்ளே வேறு என்ன இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி வாட்டுக்கான சார்ஜர் கொடுத்துருக்காங்க. U S B type C charging cable இருக்குது. அதுக்கப்புறமா சிம் கார்டு பின்னும் இருக்குது. ஸோ இதுதான் இந்த பாக்ஸ் கண்டென்ட்ஸ். ஸோ பாக்ஸை கண்டென்ட்ஸை ஓரமாக வச்சுட்டு மொபைல் ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நார்மலாக வாங்கக்கூடிய ஒரு மொபைல் ஃபோன், நீங்கள் எந்த மொபைல் ஃபோன் நீங்கள் எடுத்தாலுமே அதோடைய size six point seven inch இல்லாட்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இன்ச் அப்படின்னு போயிட்டுருக்கும். ஏன் செவன் இன்ச்சு கூட மொபைல் ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க, அதாவது டயகனல் மெஷர்மெண்ட்டில். ஸோ இந்த oneplus thirteen S வந்து ஒரு காம்பேக்டான மொபைல் ஃபோன். பட் பெர்ஃபார்மன்ஸில் எந்த விதமான குறையும் வைக்காத மாதிரி ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவலில் ஒரு ஸ்ட்ரா ஸ்மால் மொபைல் ஃபோன் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ oneplus thirteen S ஒரு பக்கத்தில் வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது, வித்துலையும் ஹைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. கைக்கும் அடக்கமான ஒரு mobile phone. OnePlus thirteen S வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் கிராம்ஸ் தான். கையில் பிடிக்கிறதுக்கு காம்பேக்டான மொபைல் ஃபோன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெயிட்டும் கம்மியாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃப்ரேம், ஒரு கிளாஸ் பாடி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் இருக்குது. சிம் கார்டு ட்ரே, இரண்டு சிம் கார்டு நீங்கள் ஒரே நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட்டாக இதில் கிடையாது. மைக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பீக்கர், ஒரு டூயல் ஸ்பீக்கர் ஆக்சுவலி, ஒரு கீழே ஒரு ஸ்பீக்கர், மேலே இன்னொரு ஸ்பீக்கர் உங்களுக்கு லவுட் ஸ்பீக்கரோட இன்டெகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஃப்ராரெட் போர்ட் தவிர ஒரு நாய்ஸ் கேன்சலிங் மைக் இருக்குது. டாப்லேயும் பாட்டம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஆண்டனா லைன்ஸ் பார்க்கலாம். அது பார்த்தாலே மெட்டல் பாடி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த சைடில் உங்களுக்கு வால்யூம் பட்டன்ஸ் மற்றும் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அலர்ட் ஸ்லைடர், கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபார்ம் ஃபேக்டரில் அந்த அலர்ட் ஸ்லைடர் கொடுத்துருக்காங்க. இது இதுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் கீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாதாரணமாக ஒரு OnePlus mobile phone நீங்கள் எடுத்தீங்கனாலே அதில் வந்து இந்த அலர்ட் ஸ்லைடர் இருக்கும். ஸோ இதோடைய வேலை வந்து ஒன்லி ரிங் மோடு இல்லாட்டி சைலண்ட் மோட், வைப்ரேஷன் மோடில் போகிறதுக்கு ஒரு டாகிள் மாதிரி நீங்கள் ஃபிசிக்கல் டாகிள் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ப்ளஸ் கீனுடைய ஃபங்க்ஷனாலிட்டிஸ் கொஞ்சம் வித்தியாசமாக மாறுபட்டு எல்லா விதமான விஷயங்களும் நீங்கள் பண்ணலாம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ப்ளஸ் கீ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு சேவ் டு மைண்ட் ஸ்பேஸ், அதாவது ஏஐ ஸ்பேஸ் நீங்கள் ஸ்பே சேவ் பண்ணணும்னா அதை பற்றி அப்புறம் விவரமாக சொல்கிறேன். அந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, டு not disturb mode போகிறதுக்கு, கேமரா ஆன் பண்ணுறதுக்கு, டார்ச் லைட் யூஸ் பண்ணுறதுக்கு, ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு, இல்லை எந்த வேலையும் பண்ணாமல் சும்மா இருக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் நீங்கள் கான்ஃபிகர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செட்டிங்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுலேயே சிங்கிள் டேப், டபுள் டேப், இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் சூஸ் பண்ணுற ஆப்ஷனுக்கு ஏற்றாப்புல இதில் உங்களுக்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அலர்ட் ஸ்லைடரை விட இந்த ஒரு ப்ளஸ் கீ வந்து ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் அப்படின்னு சொல்லுவேன். சரி, அலர்ட் ஸ்லைடர் ஏஐ ப்ளஸ் கீயாக மாறிடுச்சு. வேறு என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பின்புறத்தில் இருக்கக்கூடிய கேமராவோட டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் யூஸ்வலாக மூணு கேமரா அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கும். இதில் ரெண்டே கேமரா தான் உங்களுக்கு மெயின் கேமரா மற்றும் ஒரு டெலிஃபோக்கஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. இதை பற்றி அப்புறம் விவரமாக சொல்கிறேன். ஓவராலாக டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த டிசைனில் காம்பேக்டான ஒரு no nonsense simple minimalistic design எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போது டிஸ்பிளேக்கு வருவோம். ஆக்சுவலாக டிஸ்பிளே தான் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த மொபைல் ஃபோனுக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு காம்பேக்டான மொபைல் ஃபோன் வருது அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், டிஸ்பிளே சிறுசாயிரும், அதில் வந்து நம்ம ஒழுங்காக நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா. இந்த டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா rim to rim, edge to edge ஒரு ஃப்ரேம்லெஸ் டிஸ்பிளே இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட்டை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம். Six point three two inch display கம்ப்ளீட்டாக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம். சுற்றி இருக்கிற ரிம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறுசாக இருக்குது. ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் இந்த சைஸுக்கு போதுமான ரெசல்யூஷனாக இருக்குது. One twenty hertz refresh rate, நல்ல ஒரு கேமிங் விளையாடுறதுக்கும் சரி, கண்டென்ட் நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்குறதுக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்குது. டால்பி விஷன்லாம் இருக்கிறதுனால ஹெச்டிஆர் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்க்குறப்போ நல்லா பிரைட்டாக இருக்குது. அவுட்டோர் கண்டிஷனில் பிரைட்னஸ் சூப்பராக இருக்குது. இன்டோர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எந்த எரிச்சலும் இல்லாமல் ஒரு லோ லைட் சுச்சுவேஷன்லையும் நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்டிபிஓ டிஸ்பிளே, அது தவிர உங்கள் கை ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா இதை ஈஸியாக இன்னும் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு aqua touch two point zero ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ டிஸ்பிளேயோடைய குவாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீப்பான ஒரு black levels, over boostage, colour colour பூஸ்ட்லாம் இல்லாமல் கரெக்டான ஒரு சேச்சுரேஷன் லெவலில் பிரைட்டாகவும் இருக்குது, அதே நேரத்தில் வைப்ரண்ட்டாகவும் இருக்குது. கண்ணுக்கு எந்த எரிச்சலும் இல்லாமல் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மொபைல் ஃபோனில் பிடிச்சிருக்கு. அதுலேயும் வந்து மேலே வந்து சின்ன ஒரு பொட்டு நாச், டிஸ் டிஸ்பிளேனுடைய பார்வையை வந்து உங்களுக்கு ரொம்ப ஹைட் பண்ணாமல் சிறுசாக அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போது கேமராவுக்கு வருவோம். பின்புறத்தில் இரண்டு கேமரா இருக்குன்னு நான் சொன்னேன். ஸோ இவங்களுக்கு வந்து இரண்டு ஆப்ஷன் இருந்துச்சு. இந்த ஒரு காம்பாக்டான ஒரு ஃபார்ம் ஃபேக்டரில் ஒரு மொபைல் ஃபோனை லான்ச் பண்ணுறப்போ அவங்க வந்து எய்தர் மெயின் கேமரா ப்ளஸ் ஒரு ஜூம் கேமரா, இல்லை மெயின் கேமரா ப்ளஸ் ஒரு வைட் ஆங்கிள் கேமரா அவங்க சூஸ் பண்ணலான்னு ஒரு ஆப்ஷன் இருந்தப்போ அவங்க சூஸ் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கேமரா ப்ளஸ் வந்து டூ எக்ஸ் ஜூம் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து personally I would preferred wide angle camera. ஏன்னா நான் வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் நிறையா எடுப்பேன், வைட் ஆங்கிள் வீடியோஸ் நிறையா எடுப்பேன். ஸோ அது வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்சனலி ஒரு சின்ன ஒரு மிஸ் மாதிரி எனக்கு தெரியுது. பட் நீங்கள் ஒயிட் ஆங்கிள் ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுக்காதவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிஃபோக்கஸ் லென்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு போதுமான ஆப்ஷனாக இருக்கும். இப்போ ஸ்பெக்கை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி மெகா பிக்சல் சோனியினுடைய லைட் செவன் ஹண்ட்ரட் மெயின் சென்சருக்காக ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலேஷன் இருக்குது, எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷன் வீடியோக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு camera fifty mega pixel camera, அது வந்து டூ எக்ஸ் ஆப்டிக்கல் ஜூம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷன் இருக்குது. ஃப்ரண்ட்டில் சின்ன ஒரு பொட்டு நாச்சுக்குள்ளே உங்களுக்கு thirty two mega pixel camera கொடுத்துருக்காங்க. இந்த கேமராலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலேஷனுக்கான சப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட் கேமராவும் சரி ரியர் கேமராவும் சரி உங்களுக்கு ஃபோர் கே வீடியோஸ்க்கான சப்போர்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேமரா குவாலிட்டியை பற்றி நம்ம பார்க்குறப்போ இது வந்து ஒரு காம்பாக்டான mobile phone. One plus thirteen எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேசில் பிளாட் டெக்னாலஜி அந்த மாதிரிலாம் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு கேமரா, அதே நேரத்தில் குவாலிட்டி ஆஃப் the கேமராவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஒரு டாப் அண்ட் ஒரு ஃப்ளாக்ஷிப் தரத்துக்கு இதே ஒரு சாம்சங்கும் ஐஃபோனும் கம்பேர் பண்ணுறப்போ அந்த லெவலுக்கு இல்லாட்டியுமே என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற ஆண்ட்ராய்டு Compact Flagship mobile ஃபோன்ஸில் இதோடைய கேமரா பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃபோட்டோஸுடைய கிளாரிட்டி, கிறிஸ்ப்னஸ் நல்லா இருக்கு. டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகாமல், எட்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஆகாமல் ஒரு ஷார்ப்பான ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கலாம். டைனாமிக் ரேஞ்ச் நல்லா இருக்கு. லோ லைட்லையுமே பார்த்தீங்கன்னா கேமராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. கலர் ரீப்ரொடக்ஷன் பர்ஃபெக்டாக இருக்கு. போர்ட்ரேட்னுடைய எட்ஜ் டிடெக்ஷன் கொஞ்சம் லைட்டாக தடுமாறுது. But OnePlus thirteen thirteen R அந்த மாதிரி மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய போர்ட்ரேட் மாதிரிலாம் இதில் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு அவ்வளோத்துக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. பட் ஃப்ரண்ட்டில் செல்ஃபி கேமரா உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு thirty two mega pixel camera அப்படிங்கிறப்போ நீங்கள் லோ லைட்லேயும் சரி உங்களுக்கு லைட் நல்லா இருந்தாலும் சரி நல்ல ஒரு செல்ஃபிஸ் நீங்கள் எடுக்கலாம். வீடியோனுடைய குவாலிட்டிக்கு ரெண்டு மூணு சாம்பிள்ஸ் நீங்கள் பாருங்கள். இப்போ மெயின் கேமரா இருக்கக்கூடிய வீடியோலையும் உங்களுக்கு ஃபோர் கே வரைக்கும் ரெக்கார்ட் பண்ணுது. Electronic image stabilisation, optical image stabilisation இருக்கிறனால ஸ்டேபிளான ஃபுட்டேஜ் கிடைக்குது. ஃபுட்டேஜினுடைய குவாலிட்டியுமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது இந்த ஃப்ரண்ட் கேமரா. ஓவராலாக கேமராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு இரண்டு மிஸ். ஒன்று வந்து ஒயிட் ஆங்கிள் கேமரா இல்லாதது ஒரு சின்ன ஒரு மிஸ்.
பர்சனலி எனக்கு ஜூமுக்கு பதிலாக நான் வைட் ஆங்கிள் நான் ப்ரிஃபர் பண்ணியிருப்பேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் எட்ஜ் டிடெக்ஷனில் லைட்டாக தடுமாறுது. இது ரெண்டையும் தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேமரா ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், டே டு டே லைஃப்பில் எனக்கு கொடுத்த டாஸ்க்கை கரெக்டாக பண்ணக்கூடிய ஒரு கேமரா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, பர்ஃபார்மன்ஸுக்கு வருவோம். ஸோ இது வந்து ஸ்னாப் ட்ராகன் எயிட் எலைட் ப்ராசஸரில் ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு mobile phone. Twelve G B RAM தான். இரண்டு வேரியண்ட்லேயுமே உங்களுக்கு டுவெல் ஜிபி தான் கிடைக்குது. வேரியண்ட்டோடைய ஆப்ஷன்ஸ் என்னன்னா either two fifty six G B இல்லாட்டி five twelve G B internal storage நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு U F S four point zero storage கிடைக்குது. ரேம் வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்பி டிடிஆர் ஃபைவ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது, எல் ஒன் வைட் வைனுக்கான சப்போர்ட் இருக்குது, தேவையான எல்லா சென்சஸும் கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான மொபைல் ஃபோன் அப்படிங்கிறப்போ இரண்டு விஷயங்கள் தட்டுப்பிடிக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாகும். ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு ஹை எண்ட் ப்ராசஸர் கொடுக்க முடியாது. இரண்டையும் அவங்க தவிர்த்திருக்கிறதுக்காக ஸ்னாப் ட்ராகன் எயிட் எலைட் ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டியூன் பண்ண ஒரு ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் வந்து ரிசோர்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே நேரத்தில் பெர்ஃபார்மன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பூஸ்ட் கொடுக்குது உங்களுக்கு. த்ரீ டி வேப்பர் சேம்பர் இந்த மாதிரி கூலிங் டெக்னாலஜிலாம் பண்ணதுனால கையில் வந்து நான் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் ஹீட் அதிகமாக நான் ஃபீல் பண்ணலை. கேமிங்க்கு ஆப்வியஸ்லி நல்லா இருக்குது. ஒரு நல்ல ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இதோடைய audio experience, video experience plus இந்த சிப்செட்டுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்குது. ஸோ ரியல் லைஃப்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் ஒரு திக்கல் திணறல் இல்லாமல் ஒரு லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இந்த மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். சின்ன மொபைல் ஃபோனாக இருக்குது, இதில் பேட்டரி கம்மியாக இருக்குமே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுதான் கிடையாது. ஐயாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது எம்ஏஹெச்க்கான பேட்டரி, கிட்டத்தட்ட ஆறாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு எயிட்டி வாட்டுக்கான சார்ஜர், வயர்லெஸ் சார்ஜர்லாம் கிடையாது. பட் மெயின் வயர்டு சார்ஜர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவருக்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா சாலிடாக இந்த மொபைல் ஃபோன் ஒரு நாளுக்கு மேலேயே தாக்கு பிடிக்கும். எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு twenty to twenty five percentage battery மிச்சம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தினமும் என்னுடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு இருந்தது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Compact Flagship தான் சொல்லுவேன். ரொம்ப ஒன்றும் அதிகமான காம்ப்ரமைஸ் கிடையாது. கேமரானுடைய கான்ஃபிகரேஷனில் மட்டும்தான் ஒரு சின்ன ஒரு காம்ப்ரமைஸ் தெரியுதே ஒழிய இது வரைக்கும் பார்த்ததில் டிஸ்பிளேயாக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், ஹார்ட்வேராக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், எதுலேயுமே எனக்கு இந்த மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் பெருசாக எங்கேயும் காம்ப்ரமைஸ் பண்ண மாதிரி தெரியல. சாஃப்ட்வேர்லேயும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த மொபைல் ஃபோனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஆண்ட்ராய்ட் இதில் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் ரன் ஆகிட்டு இருக்கு. அது வந்து ஆக்சிஜன் ஓஎஸ் ஃபிஃப்டீன் மேலே ஸ்கின் பண்ணப்பட்ட ஒரு யூஐ. உங்களுக்கு ஆக்சிஜன் யூஐ பற்றி உங்களுக்கு தெரியும். நல்லா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் எப்பவுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஹோம் ஸ்க்ரீனில் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேலேருந்து உங்களுக்கு வால்பேப்பர், ஸ்டைலிங், தீம்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக உங்களுக்கு ப்ளோட்வேரும் உங்களுக்கு இருக்காது. ஒரு சில சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், அதையும் நீங்கள் ஈஸியாக அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுடலாம். பட் இவங்க இந்த மொபைல் ஃபோனில் கொண்டு வந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்சிஜன் ஓஎஸ்ல ஏஐக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த ஏஐ மைண்ட் ஸ்பேஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, நார்மலாக நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிடுது. அதாவது இப்போ இந்த ஏஐ மைண்ட் இந்த ப்ளஸ் கீழே வந்து இந்த ப்ளஸ் மைண்டுக்கு நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் ப்ரெஸ் பண்ண உடனே நான் எடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை அப்படியே அனலைஸ் பண்ணி அந்த மைண்ட் ஸ்பேஸில் சேவ் பண்ணிடுது. அந்த சேவ் பண்ணுறது மட்டும் கிடையாது, அந்த ஆர்டிக்கலை வச்சு ஒரு ஏஐ பேஸ்ட் சம்மரி உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரெண்டு மூணு பேரை நம்ம ஒரு மீட் பண்ணுறோம், அதை நம்ம ஸ்கேன் பண்ண உடனே அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்த உடனே அது என்ன ஈவெண்ட்டு, எத்தனை பேர் வர்றாங்க, அந்த ஈவெண்ட் உங்க கேலண்டரில் ஆட் பண்ணவா, இந்த மாதிரி பல விஷயங்கள் கேட்குது. இந்த ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஒரு டெஃபினெட்லி ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கு. இது தவிர உங்களுக்கு சர்ச் ஆப்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ எனேபிள்டு சர்ச் இருக்குது. டீப்பாக சர்ச் பண்ணி உங்களுக்கு ஏஐ ரிசல்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ இந்த ஃபோனில் இருக்கக்கூடிய டயலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ப்ளஸ்னுடைய டயலர். இந்த டயலர்லேயுமே கால் அசிஸ்டன்ட்டுடைய ஃபீச்சர் எக்கச்சக்கமாக இருக்குது. உங்களுடைய கால்ஸை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், கால்ஸை சம்மரைஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். இது தவிர கால் ரெக்கார்டிங் இருக்குது. உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஏஐ எனேபிள்டு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் ஏஐ வாய்ஸ் ஸ்கிரைப் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன்லாம் இருக்குது. அப்புறம் அந்த கேலரியில் எடிட்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஐ எடிட்டர் ஏற்கனவே எல்லா ஒன் ப்ளஸ் மொபைல் ஃபோன்லேயும் இருக்குது. பட் புதுசாக கொண்டு வந்த ஒரு ஃபீச்சர் வந்து இந்த ஏஐ ரீகம்போஸ். இந்த ரீகம்போஸ் ஃபீச்சர் நம்ம எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா எடுத்த ஃபோட்டோவை அப்படியே ஸ்கேன் பண்ணி இந்த கம்போசிங் ஓகேயா இருக்கா இல்லை அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத சஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்றாப்புல அது ஸ்டோர் பண்ணிக்கும். இது ஏஐ எனேபிள்டு கம்போசிங். இந்த கம்போசிங்லேயுமே உங்களுக்கு தேவையான ஆஸ்பெக்ட் ரேஷியோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நீங்கள் எடுத்தாலும் ஃபோட்டோகிராஃபியுடைய ரூல்ஸ் படி இந்த ஃபோட்டோ நீங்கள் இப்படி தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ வந்து உங்களுக்கு ஜட்ஜ் பண்ணி உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுது. Twelve G B RAM two fifty G B ஸ்டோரேஜுடைய விலை வந்து fifty four thousand triple nine. Twelve G B RAM மற்றும் ஃபைவ் டுவெல் ஜிபி ஸ்டோரேஜ் வந்து fifty nine thousand triple nine. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஒரு ஐயாயிரம் ரூபா அதிகமாக தான் இருக்குது. இப்போ குறிப்பிட்ட நாளுக்கு இதில் ஆஃபர் இருக்குது. அதில் வந்து ஃப்ரீ not puts three உங்களுக்கு கிடைக்கும். அது தவிர கார்டு ஆஃபர்லாம் இருக்குது. அந்த கார்டு ஆஃபர் மூலமாக ஒரு ஐயாயிரம் ரூபா நீங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். பட் பட் அந்த டிஸ்கவுண்ட்லாம் பண்ணியுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐயாயிரம் ரூபா இது விலை கூட மாதிரி தான் தெரியுது. Alright, so OnePlus thirteen S எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. என்னைய இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு ஆல்ரவுண்ட் மொபைல் ஃபோனை கைக்கு அடக்கமான ஒரு சைஸில் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. பல கேள்விகள் பல கமெண்ட்ஸ் வரலாம், இது வந்து ஐஃபோன் மாதிரியே இருக்குது, சாம்சங்கோடைய டிசைன்லேயே இருக்குது, இந்த மாதிரி பல கேள்விகள் வரலாம். பட் என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்டேபிளான ஒரு ஓஎஸோட ஆண்ட்ராய்டு ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு ஏஐ ஃபீச்சர்ஸுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து, டிசைன் அம்சங்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து, நல்ல ஒரு டிஸ்பிளேயோட நல்ல ஒரு லார்ஜ் டிபெண்டபிள் பேட்டரியோட ஒரு சில சின்ன இடங்கள்ல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணி ஓரளவுக்கு ஒரு நியாயமான விலையில இந்த OnePlus thirteen S launch பண்ணிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது.
இது யார் வாங்கலாம் அப்படின்னா டெய்லி டிரைவருக்கு ஒரு நோ நான்சென்ஸ் ஃபோன் வேணும், நான் அதிகமாக ட்ராவல் பண்ணுறேன், எனக்கு போர்ட்டபுளான ஒரு சின்ன ஒரு மொபைல் ஃபோன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஃபோன் வாங்கலாம். பல பேர் வாங்கக்கூடிய விலையில ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன், காம்பேக்டான சைஸில் பவர்ஃபுல்லான மொபைல் ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒன்று தான். So OnePlus thirteen S இந்த ஃபோனை வாங்குறதுக்கான லிங்க் எல்லாம் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giri Giridhar Giri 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 Giridhar Giri Giridhar.